அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ரமலான் மாதத்தில் தான் ஜகாத் கொடுக்க வேண்டுமா? இந்த சந்தேகத்திற்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, யார் மீது ஜகாத் கடமை என்பதை நாம் ஏற்கனவே வேறொரு பதிவின் மூலமாக விளக்கியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் எழுநூற்று இருபது கிராம் வெள்ளி அல்லது அதற்கு நிகரான மதிப்புள்ள பணமோ பொருளோ தங்கமோ வேறு மதிப்புமிக்க உடைமைகளோ ஒருவருக்கு சொந்தமாக இருக்குமேயானால் அவர் மீது ஜகாத் கடமையாகி விடுகிறது. அவருடைய மொத்த உடைமைகளுக்காக அவர் தர வேண்டிய ஜக்காத்தின் அளவு மிக பெரிதாக இருக்கும் நிலையில் அவர் அதை சிறிது சிறிதாக கொடுத்துக் கொள்வதற்கும் மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை. இதை தவிர ரமலான் மாதத்தில் தான் ஜக்காத்தை தாமதப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற கருத்துடையவர்கள் இதுவரை திருக்குரானிலிருந்தோ அல்லது ஆதாரபூர்வமான ஹதீசுகளிலிருந்தோ எந்த ஒரு சான்றையும் சமர்ப்பிக்கவில்லை. பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற காலங்களை விட ரமலானில் அதிக அளவில் தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை ஹதீசுகளில் பார்க்கிறோம். இதை காரணம் காட்டி ரமலான் மாதத்தில் ஜக்காத் கொடுப்பதை பலர் நியாயப்படுத்துகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயலிலிருந்து இவர்களுடைய கருத்துக்கு எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. வழக்கமாக செய்யக்கூடிய தர்மத்தை விட ரமலான் மாதத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அதிகமாக செய்வார்கள் என்பதை விளக்கும் விதமாக வேகமாக வீசும் மழை காற்றை விட அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அதிகமாக தர்மம் செய்வார்கள் என்ற வாசகம் ஹதீசுகளில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஜக்காத்தை பொறுத்தவரை அளவு நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. மற்ற காலங்களை விட இந்த காலங்களில் அதிகமாக செய்தல் என்ற வாசகம் ஜக்காத்தை குறிப்பிடவில்லை, பொதுவான தர்மங்களையே குறிப்பிடுகிறது என்பது மிக தெளிவாக விளங்குகிறது. எனவே இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்துக் கொண்டு ரமலானில் மட்டும்தான் ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவது சரியல்ல. எப்பொழுது ஒருவர் மீது ஜக்காத் கடமையாகி விடுகிறதோ அப்பொழுதே அவர் அல்லாஹுவுக்கு கடனாளி ஆகி விடுகிறார். அந்த ஜக்காத் என்கிற கடமையை உடனே நிறைவேற்ற வேண்டும். நியாயமே இல்லாமல் காரணமே இல்லாமல் தாமதப்படுத்தி அதை நிறைவேற்றாமல் மரணித்தால் அல்லாஹுவை சந்திக்கும் பொழுது அவர் குற்றவாளியாகவே நிறுத்தப்படுவார் என்பதை கவனத்தில் கொண்டு ரமலான் வரை தாமதப்படுத்தாமல் கடமையானவுடன் ஜக்காத்தை கொடுப்பதே மார்க்கத்தின் சரியான வழிகாட்டுதல். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.